வணக்கம். இந்த வீடியோவில் இந்த சமூக ஊடகங்களில் வருகின்ற விளம்பரத்தை நம்பி, குறிப்பாக எங்களுடைய ஈழத்தமிழ் சகோதரர்கள் விடுகின்ற விளம்பரத்தை நம்பி வாங்குகின்ற சைனா பொருட்கள், அதுக்கு கரண்டியும் இல்லை வொரண்டியும் இல்லை, ரெண்டு நாள்லேயே பழுதாகிறது. இந்த விஷயம் சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக நீங்கள் யாராவது இந்த இணைய வ சமூக வலைத்தளங்களில் சமூக வலைத்தள சகோதரர்களை நம்பி அவர்களுடைய பேச்சை நம்பி பொருட்கள் வாங்கி நீங்கள் அந்த பொருட்கள் உங்களுக்கு வந்து வேலை செய்யாமல் இருந்தால், அல்லது வந்து பழுதாக பழுதாகி இருந்து உங்களோட பணத்தை நீங்கள் இழந்திருந்தால் கருத்திடுங்கள். நான் சொல்கிறதுல சரி பிழை இருக்கிறதா இல்லையா அப்படின்றத வந்து நீங்கள் கருத்திடலாம். என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை முடிஞ்சவரை எனக்கு சப்போர்ட் பண்ணி தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, ஃப்ரான்ஸில் ஒரு சகோதரர் ஒருவர் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் ஒரு வலையொலி செய்கிற வலையொலியில் வந்து அவர் முகம் காட்டாமல் அவருடைய வலையொலியில் ஃப்ரான்ஸ் சம்பந்தமான செய்திகளை அப்பப்போ சொல்லுவார். அவருடைய வலையொலியாக வந்து அப்பப்போ போயிட்டு அவருடைய அந்த வீடியோக்கள் பார்ப்பது வழமை. நான் என்றால் இந்த வலையொலிக்கு வருவதற்கு முன்பதாக அப்பொழுது அவருடைய அந்த குரலை வைத்து வைத்து அவரை வந்து வேறொரு வலையொலியில் வந்து அவர் வேறொரு வீடியோக்கள் போட்டார். அந்த முதல் இருந்த வலையொலியை நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் வேறொரு வலையொலி, அந்த வலையொலியிலே நான் அவரை பின்தொடர்ந்து அவருடைய கருத்துக்கள் சில ஃப்ரான்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் சொன்னார். அதுக்கப்புறமா அந்த குறிப்பிட்ட சகோதரர் வந்து டிக்டாக், அதாவது வந்து பார்த்திங்கன்னா டிக்டாக்ல வந்து வந்திருந்தார். வந்து அதில் அவர் வந்து என்ன சொன்னால் பொருட்கள் விளம்பரப்படுத்துவது அவருடைய வேலை. அதாவது வந்து ஒவ்வொரு பொருட்களையும் அவர் வாங்கிட்டேன் வாங்கினேன் என்று சொல்லி, நாங்கள் இதை வாங்கினேன் நீங்களும் வாங்குவோம், இதுக்குள்ள என்னென்ன சாமான் இருக்குது, இது இப்படி பாவிக்கிறது அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்தியிருந்தார். நானும் அந்த சகோதரனை பின்தொடர்வதால் அந்த சகோதரன் சொன்ன விஷயங்கள் அடிப்படையில் அவரை நம்பியது மட்டும். இன்னும் ஒரு சிலர் அதே நான் வாங்கணும் அப்படின்னு யோசிக்கின்ற பொருட்களை தேடுகின்ற பொழுது டிக்டாக் ஷாப்புகளில் வந்து அதுக்கான விளம்பரங்களை செய்திருந்தார்கள். சரி, அதை நம்பி நானும் வந்து சில பொருட்களை வாங்கி ஏமாந்திருக்கிறேன். என்ன சொன்னால் ஒரு சிலருடைய நம் அதாவது எங்களுடைய இள இள சகோதரர்கள் சொல்கிறார்கள் சரியாக இருக்கும் அப்படின்றதன் அடிப்படையில் அவர்கள் சொன்னதை நம்பி ஒரு சில பொருட்கள் வாங்கி ஏமாந்திருக்கிறேன். இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாராவது இது மாதிரி ஏமாந்திருந்தீங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். முதலாவதாக வந்து அந்த சகோதரன் வந்து ஆர ஆரம்பத்தில் பகிர்ந்த விஷயம் வந்து டிக்டாக் ஷாப்பில் வாகனத்தினுடைய வாசனைக்கு பயன்படுத்துகிற ஸ்ப்ரே, இந்த அது இந்த அந்த ஸ்ப்ரே சரியா. இந்த ஸ்ப்ரே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இப்போ ஒன்றில் இருக்குது. இந்த ஸ்ப்ரே வந்து இப்போ ஒன்றில் இருக்குது. இந்த ஸ்ப்ரே ஒன்றில் இருக்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னா இந்த கலர் லைட் எல்லாம் இது வந்து இப்போ ஒன்றில் இருக்குது. இது வந்து இதுக்குள்ளால வந்து ஸ்ப்ரே வந்து வெளியில் காற்று தள்ளணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒன்றுமே இது தள்ளுதில்லை. இங்கே பாருங்க, வேண்டி ரெண்டு கிழமை மூன்று கிழமை தான் வரும், ஒன்றுமே வேலை செய்யதில்லை. இந்த அதே சகோதரன் வந்து சொல்லியிருந்தார், இதை வந்து நீங்கள் வாங்குங்க, இது நல்லம் அப்படின்னு சொல்லி நான் வாங்கி நான் பயன்படுத்துவதற்கு நான் யூஸ் பண்ண வலிக்கிறேன். ஒரு ஒரு பிரியோசனமும் இல்லை. அதில் வந்து அது சும்மா வாச கிடக்கு. அந்த மருந்தை நான் அப்பப்போ எடுத்து காருக்குள்ள வந்து அப்பப்போ தெளிச்சு விடுறது தான் இது என்னுடைய வேலையாக இருக்குது. சரி, இது இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த விஷயம் தான் எப்படி என்று சொல்லி பார்த்தா இன்னொரு பொருளை நாங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி, சரி முக்கியமான பொருட்கள் நாங்கள் எனக்கு முக்கியமான என்னன்னு சொன்னால், நான் ஒரு யூடியூப் செய்கிறேன்னா என்னுடைய குரல் வந்து சரியான வகையில் மக்களிடம் போய் சவுண்ட் போய் சேரணும் அப்படின்றதுக்காக இன்னொரு பொருள் வந்து வாங்குவோம் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். அந்த பொருளும் டிக்டாக் ஷாப்பில் தான் வாங்கினேன். அதுதான் என்ன சாமான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மைக். இந்த மைக் இதுவும் வந்து அவர் சொன்ன விளம்பரத்தின் அடிப்படையில் தான் வாங்கினது. இந்த மைக் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், கனெக்ட் பண்ணி நான் சவுண்டுக்கு கதைச்சா ஒருக்கா சவுண்டு ரெக்கார்டிங்கில் வருது, ஒருக்கா சவுண்டு ரெக்கார்டிங்கில் வருது இல்லை. ஆனால் அவர் சொன்ன விஷயம் வந்து என்னன்னு சொன்னால், இல்லை இது வந்து நல்ல விஷயம், நல்ல பொருள் அப்படி என்று சொல்லி, ஆனால் அது வந்து ஒரு பிரியோசனமும் இல்லை. சவுண்ட் ஒர்க்கா வருது, ஒர்க்கா வரல. எல்லாமே ஒன் பண்ணி கரெக்டாக செட் பண்ணி வீடியோலாம் ரெக்கார்ட் பண்ணி போட்டு திருப்பி போட்டு கேட்டால் வீடியோவில் சவுண்ட் இல்லை. இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது இன்னொரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து என்னுடைய இந்த இதுக்கு பாவிக்கிற லைட் லைட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லைட் வந்து உங்களுக்கு தெரியுதோ தெரியாது, இதுதான் லைட். இந்த லைட் வந்து அதே மாதிரி ஒரு டிக்டாக் ஷாப்பில் எனக்கு லைட் வந்து வெளிச்சம் தேவை, முகம் வந்து கிளியராக தேவை, பார்க்கின்ற பொழுது பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இந்த லைட் என்னன்னு சொன்னால் இந்த லைட்டுக்கு வந்து வேண்டி ரெண்டு கிழமை ஆகலை, அது சார்ஜ் நிற்கிது இல்லை. இப்போ கேபிளில் வந்து கொழுவி விட்டுட்டு அப்படியே இருந்து அதை வச்சு கதைக்க வேண்டிய சுச்சுவேஷனாக இருக்குது. இப்படியே இருக்கின்ற பொழுது வாகனத்தை க்ளீன் பண்ணுகின்ற ஆஸ்பிரேட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்ட சகோதரர் சொல்லியிருந்தார். உண்மையில எனக்கு டெய்லி தேவை யூஸ் பண்ணுறேன் என்ன சொன்னால் ஒவ்வொரு நாளும் ஒன்றை விட்டு ஒரு நாளே போயிட்டு வாகனம் வந்து க்ளீன் பண்ண முடியாது, அது இருந்துச்சுன்னு சொன்னால் நான் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த சகோதரன் சொன்னார். சரி, ஒவ்வொன்றா ஏமாந்தாலும் பெரிய காசு இல்லை, சின்ன சின்ன காசுல இருந்தால் தான் இது காசு. இப்போ இந்த மெக்கை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஆறு ரூபாயோ ஏழு ரூபா, அதே மாதிரி இந்த ஸ்ப்ரே வந்து நாலு ரூபா சொச்சம், அதே மாதிரி இந்த லைட் வந்து பதினோரு ரூபாயோ பன்னெண்டு ரூபா சொச்சம். ஆனால் சின்ன சின்ன அமௌண்ட் தான் நாங்கள் காசு இழக்கிறோம். இந்த சகோதரன் சொன்னார்னு சொல்லி இன்னொரு சாமான் வேணும். என்ன சாமான் என்று சொன்னால் ஆஸ்பிரேட்டர், அதாவது வந்து வாகனத்துக்கு பிடிக்கின்ற ஆஸ்பிரேட்டர், கூவர்ன்னு சொல்லுவாங்க சில இடங்கள், சில பேர் ஆஸ்பிரேட்டர்னு சொல்லுவாங்க. ஃப்ரெஞ்சு ஃப்ரெஞ்சில் இருக்கிற ஃப்ரான்ஸ்காரங்க வந்து ஆஸ்பிரேட்டர்னு சொல்லுவாங்க. சரி, அந்த ஒரு சின்ன ஆஸ்பிரேட்டர் ஆசைப்பட்டு அதை வேண்டினா அது வந்து ஒரு தரம் சார்ஜ் பிடிச்சி ஒரு ரெண்டு செகண்டில் அல்லது ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அதோட சார்ஜ் ஃபுல்லாக போயிடுது. இதை நான் உடைச்சாச்சு, இனி திருப்பி பெட்டி போட்டு அதை மூடி திருப்பி அவங்களுக்கு அனுப்புறதுக்கு திருப்பி ஒரு இடத்தை கொண்டு போய் கொடுக்குறதுக்கு வந்து எனக்கு ரெண்டு மணித்தியாலம் மூணு மணித்தியாலம் போகும். என்னுடைய சம்பளம் அதை கணக்கு பார்க்குறதா, என்னுடைய வேலை நேரத்தை விட்டுட்டு இதை மினக்கிறதா, தூக்கி என்ன செய்யறேன்னு தெரியாது, பணம் இழப்ப யோசிக்கிறதா, தூக்கி எறிஞ்சு போட்டு அடுத்த வேலை பார்க்க வேண்டிய நிலைமையில இருக்கிறேன். ஆக இப்போ ஒரு நாலு பொருட்கள் ஒரு ஒரு தடவை நம் ஒரு சகோதரரை நம்பி நான் நாலு பொருட்கள் வாங்கி நாலு பொருட்களும் அநியாயமான போனதாக மிச்சம். இதில் எந்த பிரியோசனமும் இல்லை. இல்லை நான் என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால், எங்களோட இலங்கை சகோதரர்கள் மற்ற நாங்கள் மற்றவர்களுக்கு வந்து வேண்டாம், எங்களோட இலங்கை சகோதரர்கள் இதை நீங்கள் விளம்பரப்படுத்துறீங்க, நல்ல விஷயம். உங்களுக்கு அதுக்கு வந்து டிக்டாக் உங்களுக்கு கமிஷன் வழங்குதா இல்லையா எனக்கு தெரியல. அவ்வளோதுக்கு நீங்கள் முழு நேரமாக அதே வேலை செய்கின்ற போது அதுக்கு நிச்சயமாக கமிஷன் டிக்டாக் வழங்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு பொருட்களையும் நீங்கள் உங்களோட நீங்கள் கொடுக்குற லிங்கில் போயிட்டு நான் கிளிக் பண்ணி ஒவ்வொரு பொருட்களையும் வாங்குன்ற பொழுது அதுக்குன்னு சொல்லி ஒரு கமிஷன் உங்களுக்கு டிக்டாக் வழங்கும். இல்லாமல் அது நீங்கள் ஃப்ரீயாக செய்ய போகிறதில்ல. எங்களோட இலங்கை சகோதரர்கள் யாருமே இது இலவசமாக செய்ய போகிறது இல்லை. அதனால் அதை ஃபுல்லாக அது வந்து ஏதோ ஒரு வருமானத்தின் அடிப்படையில் நீங்கள் அதை செய்கிறீங்க.
அது பிரச்சனை கிடையாது. நீங்கள் அது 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 நல்ல விஷயம். நான் என்ன சொல்ல, சும்மா இருக்காமல் இவனாச்சும் ஒரு ரூபா உழைக்கத்தான் எல்லாரும் உழைக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன், உழைக்கத்தான் வேணும். அதனால் அந்த ஒரு நல்ல விஷயத்தில் வந்து நான் வாழ்த்துக்கள் உங்கள் எல்லாருக்குமே வந்து கையெடுத்து கும்பிட்றேன். ஆனால் ஒரு பொருளை வாங்கி ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ பாவிச்சு போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பொருள் சம்மந்தம் ரிவ்யூ பண்ணுங்கள். நீங்கள் அந்த பொருளை பாவிக்காமல் வீட்டை வந்த உடனே பெட்டியை உடைச்சி நீங்கள் ரிவ்யூ பண்ணி போட்டு டிக்டாக் ஷாப்பில் நான் இதை ஆர்டர் பண்ணினேன், இது வந்துட்டுது, இப்படி இதுக்குள்ள என்னென்ன இருக்குது, இதை நீங்கள் இப்படி தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொன்றையும் விளம்பரப்படுத்துகின்ற பொழுது அதை நாங்கள் பார்க்கின்றவர்கள் உங்களை நம்பித்தான் அந்த டிக்டாக் ஷாப்பில் வந்து நாங்கள் அதை வாங்குகிறோம். ஏன்னு சொன்னால் இப்போ நான் ஒரு விஷயத்தை வந்து ஒருத்தருக்கு விளம்பரப்படுத்துகிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயம் நான் சரியாக பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு என்னை பின்தொடர்பவர்களை நான் வந்து ஏமாத்துகிறேன் அப்படின்றதான் அர்த்தம். அப்போ என்னை பின்தொடர்பவர்கள் ஓகே நான் பயன்படுத்துகின்ற பொருள் நல்ல பொருள்னு சொல்லி அவர்கள் என்று நான் சொல்கிற லிங்கில் போய் கிளிக் பண்ணி வாங்குகிறார்கள்னு சொன்னால் அது சரியான வரையில் அது பயன்படுத்தப்படலைன்னு சொன்னால் நாங்கள் வந்து அவர்களை ஏமாத்துகிறோம். ஏமாத்துறது பிரச்சனை இல்லை. இங்கே வெளிநாட்டை பொறுத்தவரையில் நான் நெடுக சொல்கிறேன்னு சொன்னால் ஒரு ரூபா காசு உழைப்பது அப்படின்னு சொல்கிறது உங்களுடைய ரத்தத்தை புழிஞ்சு நீங்கள் உழைக்கிற காசு, உங்களுடைய ரத்தத்தை வேர்வையாக்கி உழைக்கிற காசு. இது இலங்கையில் இது பொருந்துமோ இல்லையோ தெரியாது, இங்கே அது சரியாக பொருந்தும். ஒவ்வொரு நிமிடங்களும் நித்திரை இழந்து, தூக்கம் இழந்து, நிம்மதி இழந்து, உங்களுடைய வயசு இளமை எல்லாத்தையும் இழந்து நீங்கள் உழைக்கிற காசு. அந்த காசை இந்த டிக்டாக்லையோ அல்லது வந்து நீங்கள் அதில் பொருள் வாங்குறது விளம்பரப்படுத்துகிறது பிரச்சனை இல்லை. அதாவது சரியான முறையில் அந்த எங்களுடைய பணத்தை அதில் வந்து போடுவதற்கு நீங்கள் ஆதாரமாக இந்த நான் இந்த காலம் பாவிச்சேன், இந்த வரைக்கும் இவ்வளோ பிரச்சனை இல்லை, இது நல்ல மாதிரி பாவிக்குது என்று சொல்லி நீங்கள் ஒரு ஆதாரத்தோடு அதை போட்டீங்கன்னு சொன்னால் பார்க்குறவர்களுக்கும் அது பிரியோசனமாக இருக்கும், வாங்குபவர்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும். ஒரு காசை கொடுத்து ஒரு பொருளை வாங்குபவர்கள் அதை வந்து சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். ஒரு உணவகத்தில் போயிட்டு நாங்கள் காசை கொடுத்து உணவை வாங்குகிறோம், அந்த உணவு சரியாக இல்லாத பட்சத்தில் எவ்வளவு கோபம் வருகிறதோ அதே போல தான் ஒரு தேவைக்காக ஒரு பொருளை வாங்குகின்ற பொழுது அந்த பொருள் சரியான முறையில் எங்களை பயன்படுத்த முடியலை அப்படின்னு சொல்லி சொன்னால் அவ்வளவு கோபம் வருகிறது. நாங்கள் நீங்கள் விளம்பரப்படுத்தியவர்களையும் திட்ட முடியலை, அந்த கம்பெனியையும் திட்ட முடியலை, எங்களையே நாங்கள் நொந்து கொள்ள வேண்டிய விஷயமா இருக்கிறது. உங்களுடைய பேச்சை நம்பி நாங்கள் இந்த பொருளை வாங்கி இருக்கிறோம் என்றதன் அடிப்படையில் இந்த விஷயம் வந்து உண்மையில் ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. குறிப்பிட்ட சகோதரர்கள், நீங்கள் டிக்டாக்ல வந்து விளம்பரப்படுத்துபவர்கள் இது சம்பந்தமாக பூரணமாக அதை யூஸ் பண்ணி ஒரு கிழமையோ ரெண்டு கிழமையோ அதனை வடிவாக யூஸ் பண்ணி இது உங்கள் ஒரு பிரச்சனையும் இல்லை என்ற பிரச்சனை இல்லை என்ற பிரச்சனை என்று நீங்கள் முடிவெட்டதற்கு அப்புறமாக நீங்கள் அதை வந்து சமூக ஊடகங்களில் வந்து விளம்பரப்படுத்துங்க. ஏன்னு சொன்னால் இப்போ நான் இப்படி பணத்தை இழந்தது போல் சிலர் வந்து பெரிய பெரிய அமௌண்ட்டோட இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட நான் இந்த இவ்வளோ சாமானம் பண்ணி ஒரு ஐம்பது ஹீரோக்குள்ளே தான் வரும். நம்ம என்ன சாமான் ஐம்பது ஹீரோ, அது எந்த எந்த நாட்டு காசில் வந்து பதினேழாயிரத்தி அஞ்சூறுவா பதினெண்ணாயிரம் நான் ஒரு கஷ்டப்பட்ட சம சனத்துக்கு கொடுத்தேன்னு சொன்னால் அந்த பதினெண்ணாயிரம் ஒரு மாதத்துக்கு அதில் சாப்பாடு காணும். அப்போ அந்தளவுக்கு இருக்கின்ற பொழுது என்னை விட பெரிய பெரிய அல்ல விலை கூடிய பொருட்களை வாங்கி நொந்து நூலாக போனவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள்.
இந்த விஷயத்தை உங்களை பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். யாருடைய மனசையும் புண்படுத்துவது என்னுடைய நோக்கம் கிடையாது. ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த விஷயம். தயவு செய்து நீங்கள் ஒரு பொருட்களை விற்பனை செய்பவர்கள் இது சம்பந்தமாக பூரணமாக ஒரு அறிவை பெற்று நீங்கள் பயன்படுத்தி அது நல்ல பொருள் என்று நீங்கள் முடிவெடுத்ததுக்கு அப்புறமாக இந்த பொருட்களை வந்து விளம்பரப்படுத்துங்க அப்படின்றது ஒரு தாழ்மையான வேண்டுகோள். மற்றும்படி இது வந்து நீங்கள் யாருடைய மனசையும் புண்படுத்துவது என்னுடைய நோக்கம் கிடையாது. அதே மாதிரி வாங்கியவர்கள் நீங்கள் இப்படி எங்களுடைய இந்த டிக்டாக் ஷாப்புகளில் பொருட்களை வாங்கி ஏமாந்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன விஷயங்களை கமெண்ட் பண்ணீங்க, இப்போ ஏமாந்தீங்க அப்படின்றத பகிர்ந்து கொள்ளுங்கள் என்னோட. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.